Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் தீபாவளி ஒரு வகையில வரும் அப்படின்னா ஆஹ் ராஜேஸ்வரி பிரியா மேடம்க்கு வந்துட்டு தீபாவளி வேறு வகையில வரும். அவங்க பண்றது எல்லாமே அடி தான், அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு. தீபாவளி அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில வந்துட்டு டாஸ்மாக் பாருக்கு போயிருக்கீங்க. அங்க பெரிய அளவுல போராட்டமே பண்ணிருக்கீங்க. டார்கெட் வச்சு மதுபானங்கள் எல்லாம் அரசு விற்று வருவதை பாக்குறோம். இதுல வந்துட்டு அறுநூறு கோடி டார்கெட் வச்சு இப்ப எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி லாபம் பார்த்திருப்பதா வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த பூரண மதுவிலக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நான் தொடர்ச்சியாக மதுவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கேன். நான் பல்வேறு பல்வேறு நிலைகள்ல இதுல எல்லாத்த பத்தியும் நிறைய ஆய்வு பண்றோம், நிறைய பேர் சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்கிறோம்.
ஆமா.
இதெல்லாம் கேட்கும் போது கண்டிப்பாக மது விலக்கு அப்படிங்கிறது நாம எல்லாருமே சப்போர்ட் பண்றோம். இன்றைய சூழ்நிலையில இமீடியட்டா அமல்படுத்த முடியுமா அப்படிங்கிற இடத்தை பார்த்தோம்னா முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தமிழகம் தள்ளப்பட்டிருக்கு. குடி நோயாளிகள் அதிகமாயிட்டாங்க, குடிப்பவர்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் குடி குடிக்க அடிமையாயிட்டு இருக்காங்க.
ஓகே
ஒவ்வொரு புத்தாண்டு ஒவ்வொரு தீபாவளியும் புதிதாக குடிக்கக்கூடியவர்களோட எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே போகுது. இன்னைக்கு வந்து ஒரு காஃபி டீ மாதிரி ஆயிடுச்சு பெரும்பான்மையான இடங்கள்ல. அது வந்து மதுவாக கூட பார்க்கப்படுறதா அள அளவுக்கு இன்னைக்கு மதுவோட வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சியில இருந்துட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி வந்து தடுக்கணும், எப்படி குறைக்கணும், இந்த குடிநோயாளிகளை எப்படி மீட்கணும், இந்த மதுக்கடைகளை அரசாங்கமே நடத்துதுங்கிறது மிகவும் வேதனையான ஒரு விஷயம்தான்.
ஓகே
இந்த டாஸ்மாக் கடைகள்ல நடக்கக்கூடிய அநியாயங்கள், ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு கடை வந்துங்க எப்படி வந்து டைம் கீப்பப் பண்றது இல்ல, விலை பட்டியல்ல விலை ஒண்ணு போட்டிருக்கு, கூடுதலா விலை வச்சு விற்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக விடிய விடிய ஓடுது, விடிஞ்சும் ஓடுது, இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்குது. அப்ப அந்த கட்டுப்பாடு, ஒழுங்குமுறை இதெல்லாம் அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடைகளுக்கு இல்ல. இப்ப எல்லாமே அவங்க என்ன பண்றாங்கன்னா குடிக்கிறத ஊக்குவிக்கிறாங்க. இப்ப மதுவிலக்கு வேணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்றதுக்கு தூரம் இருந்தாலும் அந்த தூரத்துல பயணிக்க தொடங்கணும்.
ஓகே
ஒரு அரசு என்ன பண்ணணும்னா மக்களின் நலத்தை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ரொம்ப சீரழிஞ்சு போய் அங்க அந்த வீட்டுல உள்ள பெண்கள் தவறான வழிக்கு போறாங்க, அங்க குழந்தைகள் இடைநிற்றல், படிப்பை இடையில நிப்பாட்ட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. குடும்ப பாரத்தையே சிறு வயதுல சுமக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் போறாங்கன்னா அதற்கு காரணம் குடி நோயாளி. அங்க இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாத கெட்ட வார்த்தையே கிடையாது.
ஓகே
சொல்ல போனா அந்த குடிச்சிட்டு அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல தாய் தெரியல, தாரம் தெரியல, மகள் தெரியல, எந்த வித்தியாசமும் இல்லாம யார் கூட இருக்கான்னு தெரியாம மது போதையில பேச கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் அந்த குழந்தைகள் கேட்டு வளர்றாங்க.
ஆ ஆமா ஆமா
அப்ப இந்த சமூகத்தோட சூழ்நிலை அப்படிங்கிறது வளர்வதற்கான சூழ்நிலையை ஒரு ஆபத்தான இடத்தை நோக்கி போகுது.
ஆமா.
இப்ப எல்லா குழந்தையும் பிறக்கும் போது நல்ல புள்ளதான், அது வளரும் போது ஒரு நல்ல சூழ்நிலை கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தோட கடமையும் தான்.
ம்.
எப்படி வந்து ஒரு குடும்பத்துக்கும் அரசாங்கத்துக்குமான தொடர்புங்கிறது இருக்கு பாருங்க. அப்ப இந்த குடும்பங்களை எல்லாம் சீரழிக்கிறதுக்கு இந்த மது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு அரக்கன் போல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. நான் என்ன கேக்குறேன், ஒவ்வொரு மதுக்கடைகளுக்கும் பக்கத்துல ஒரு போதை மறுவாழ்வு மையம் ஒரு சிறிய அளவுல திறக்கலாம். நீங்க போதை மறுவாழ்வு மையங்களை இப்ப நம்ம செய்தி எந்த செய்தியை கொண்டு போகணும், போதை மறுவாழ்வு மையங்கள் மூலமாக இத்தனை பேர் வந்து மதுவுல இருந்து வெளியில வந்திருக்காங்க, அரசாங்கம் நடத்தக்கூடிய போதை மறுவாழ்வு மையத்துல இவங்களையெல்லாம் நாங்க வந்து மதுவுல இருந்து மீட்டு எடுத்திருக்கோம், இன்னைக்கு பாருங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிசினஸ் வச்சு கொடுத்துருக்கோம், அவங்க இன்னைக்கு குடும்பத்தோட நல்லா இருக்காங்கிறத விளம்பரப்படுத்தணும் ஒரு அரசாங்கம்.
யா. ம். ஓகே.
ஆனா அதற்கு பதிலா என்ன பண்றாங்க, எதை விளம்பரப்படுத்துறாங்கன்னா, அந்த போதை மறுவாழ்வு மையத்திலே தப்பிச்சு ஓடிட்டாங்க எல்லாரும், அங்க வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய கொடுமைகள் செய்யறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மறைமுகமாக போதை மறுவாழ்வு மையங்களுக்கு போகக்கூடாது, அங்க போய் திருந்திருவாங்களோ, அங்க போய் திருந்திட்டாங்கன்னா டாஸ்மாக் விற்பனை குறைஞ்சிடுமோ, டாஸ்மாக் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா கள்ளத்தனமாவும் பணம் சம்பாதிக்க முடியாது, அரசாங்கத்துக்கும் வேறு வழியில பணம் ஈட்டுவதற்கான அளவுக்கு இவங்களுக்கு மூளை கிடையாது, ஒன்லி டாஸ்மாக நம்பிதான் அதுலதான் அதிக வருமானத்தை அரசுக்கும் ஈட்ட முடியும், அதுலதான் கள்ளத்தனமாக கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில இருந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு கட்சிக்கும் ஈட்ட முடியும்.
போவாதீங்க. ஓகே.
அந்த நிலையில இன்னைக்கு திமுக இருக்கு. அப்ப இந்த நிலையை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி இவங்க எந்த பயணத்தையுமே இந்த இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நாங்க பண்றோம் பாருங்க எப்படி மக்களை திருத்தி கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வாலண்டியர்ஸ் ரெடியா இருக்காங்க. இப்ப மதுவுக்கு எதிராக ஒரு அரசாங்கம் உண்மையாகவே மக்களை மது அடிமையிலிருந்து நீ மீட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா முடியும்.
ம்.
சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு, நிறைய வந்து தன்னார்வலர்கள் முன் வந்து நாங்களும் வர்றோம்னு சொல்ற அளவுக்கு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நான் இன்னைக்கு களத்துல இருந்துகிட்டு இருக்கும்போது என்னோடய சொல்றாங்க, மேடம் இது பத்தி பேசணும்னா சொல்லுங்க, நாங்க வர்றோம், நாங்க தெரு தெருவா வந்து பேசுறோம் அப்படிங்கிற.
சூப்பர்.
அப்ப அந்த முன்னெடுப்ப ஒரு அரசாங்கம் முன்னெடுத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஏன் எடுக்க மாட்டாங்க, ஏன் எடுக்க தவறுறாங்க? நான் வந்து தீபாவளி அன்னைக்கு, ஏன்னா நான் நான் வசிச்ச நிறைய பகுதிகள்ல தீபாவளி வந்து தீபாவளியாவே இருக்காதுங்க. நான் அதை பார்த்து வளர்ந்துருக்கோம். குடிச்சிட்டு ஒரு குடும்ப சண்டைனால அந்த குடும்பமே கஷ்டப்பட்டு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் தீபாவளியே இருக்கும். ஏன்னா எப்போதும் குடிக்கிறதை விட அதிகமா குடிக்கிறது தான் ஒரு குடிக்கப்பவர்களுடைய தீபாவளி. ஆனா அந்த குடிகாரன், அந்த குடிகாரன் சொல்லக்கூடாதா, என்ன சொல்லணும், மது பிரியரா, அமைச்சர் வேற.
ஆமா. மதுப்பிரியர், மதுப்பிரியர்.
ஆமா, அந்த மது பிரியர் வந்து அவரு தீபாவளியை ரொம்ப சுபோகமா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக, அவர் மது போதையில மிதக்கணுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் குழந்தைகளும் மனைவியும் அடி உத, அந்த குடும்பத்திலேயே யாருமே நிம்மதியா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை நடக்கும். அப்ப அதனால நான் இப்ப என்ன முடிவு பண்ணேன்னா, எங்கெங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்திருக்குன்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் நிறைய கடைகள், கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீத கடைகள்ல பின்புறமாகவோ சைட்லயோ அங்கேயோ இங்கேயோ வச்சு மது விற்பனைங்கிறது நடந்துகிட்டே இருக்கு.
ஓகே.
அது நம்ம வந்து இதுல நாங்க கவனிச்சு ரொம்ப அதிகமான கூட்டம் உள்ள ஒரு கடையை நாங்க தேர்வு பண்ணோம். அந்த அந்த பாருக்கு பேரு தளபதி ஒயின்ஸ். அப்ப தளபதி ஒயின்ஸ்ன்னு பேர் வச்சுட்டா அவங்களுக்கு எந்த பயமும் கிடையாதா? அவங்க பாட்டுக்கு அவ்வளோ ஓப்பனா ஒரு நல்ல மெயின் ரோட்ல ஓப்பனா திறந்து வச்சுக்கிட்டு நல்லா பாட்டு போட்டுக்கிட்டு சைடிஷ்லாம் வித்துக்கிட்டு அருமையா ரொம்பவே எந்த பயமும் இல்லாம.
Okay okay
அப்ப இது யாருடைய அவங்க வந்து போலீஸ்க்கு பயப்பில்ல, கலால்துறைக்கு பயப்பில்ல, அரசாங்கத்துக்கு பயப்பில்ல. ஏன் பயப்பில்லைன்னா இந்த நேரங்கள்ல விற்கப்படுகிற ஒரு ஒரு பாட்டில் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் அங்க உள்ளவர் சொன்னது, அங்க குடிச்சிட்டு இருந்த ஒரு நபர் சொன்னதுதான், இருநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க மேடம், ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க.
okay okay
பாவம் அவரோட கஷ்டம் அவருக்கு. நூத்தி ஐம்பது ரூபாய் பாட்டில எழுபது ரூபாய் அதிகம் வைத்து, ஏன்னா பன்னெண்டு மணிக்கு திறக்க, ஆமா பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடையை முன்னதாகவே திறந்து அதை விற்கும் போது எழுபது ரூபாய் கூட வச்சு விற்கிறாங்க.
okay okay அதிகம்.
இந்த ஒரு பாட்டிலுக்கு எழுபது ரூபாய்னா எங்க போறது? எவ்வளவு பெரிய தொகை அது, நினைச்சு பார்க்கவே முடியல.
ம்.
இந்த பணம் எங்க போகுது? அப்ப கண்டு கொள்ளாத அதிகாரிகளுக்கும், கலால்துறை அதிகாரிகளுக்கும் சரி, காவல்துறைக்கும் சரி, ஆட்சியாளர்களுக்கும் எல்லாருக்குமே இந்த பணத்துல பங்கு போகுது. அதனால இவங்க இதை ஊக்குவிக்கிறாங்க.
ஓகே
நீ நடத்து, நான் பாத்துக்கிறேன், நீ ஓபன் பண்ணி நீ பாட்டுக்கு சாராயத்தை எந்த நேரம்னாலும் வித்துக்க, நாங்க இருக்கோம், நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டணி பிசினஸ் மாதிரி தான் இந்த கள்ளத்தனமாக மது விற்பனை நடந்துட்டு இருக்கு. இந்த கள்ளத்தனமா மது விற்பனையை தடுக்கலைன்னா மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி நம்ம நாடு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே
ஏன்னா மக்களை வேலை கொடுத்து வாங்கணும், தேர்தல் சமயம் வந்துருச்சுன்னா நம்ம எப்படி எவ்வளவு பணத்தை இறைக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் இன்னைக்கு திமுக போயிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கல. அப்ப அந்த பணத்தை எங்க எடுக்கணும் அப்படின்னு கேட்டா அதை மக்கள்கிட்ட இருந்தே எடுக்கணும். அதுவும் யார்கிட்ட இருந்து? குறிப்பா இந்த குடிக்கிறவங்கள்ட்ட இருந்து எடுக்கணும். நீ இருபத்தி நாலு மணி நேரம் மது ஓட்டி அதுல வர்ற வருமானத்தை கூட அதை வச்சு தேர்தலை சந்திச்சுக்குவோம், அதன் மூலமாக வெற்றி பெற்றுடுவோன்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணத்துல இன்னைக்கு திமுக இருக்கு.
ஓகே. இப்போ நம்ம சொல்லுங்க.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஈரோட்ல எல்லாம் இடைத்தேர்தல் எல்லாம் எப்படி நடந்தது, எவ்வளவு மோசமா, எவ்வளவு மக்களை வந்து எப்படி வந்து நடத்துனாங்க, எப்படி பணத்தால எப்படி வெற்றி பெற நினைச்சாங்கன்னு. இப்ப அதே மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குவதற்காகத்தான் மும்முரமா இப்ப மது விற்பனை மட்டும் இல்ல, மணல் கொள்ளையா இருக்கட்டும், மது விற்பனையா இருக்கட்டும், இன்னும் எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லயுமே எப்படி வந்து சம்பாதிக்கலாம், கொள்ளை அடிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப மழை மழைக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கூட செய்யறதுல கூட எப்படி எப்படி பண்ணனா கொள்ளடிக்கலாம். ஒரு விவசாயிகள் ஒரு ஒரு மூட்டை நெல்லை கொண்டு போய் கொடுக்கணும்னா கூட நாற்பது ரூபாய் லஞ்சம் கொடுக்கணுமா நெல் கிடங்கு. ஆமா, அப்ப ஒருத்தரை கூட விடலை, நீங்க யாரையுமே விடல.
ம்.
ரத்தத்தை உறிஞ்சி, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி அதன் மூலமாக ஒரு வருமானம், கள்ள வருமானத்தை ஈட்டுது அப்படிங்கிறதுல நாம திமுகங்கிற கட்சியே மிகவும் ஆபத்தானது, இருக்கக்கூடாது. இப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இனிமே கிடையாதுங்கிறத மக்கள் சொல்ல தொடங்கிட்டாங்க.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது நீங்க எப்பவுமே வருஷா வருஷம் இந்த நான் பாக்குறேன், நான் இந்த பிக் பாஸ் தொடங்குன நாள்ல இருந்தே வந்துட்டு குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க, இது கலாச்சார சீரழிவுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்துட்டு தடை விதிக்க வேணும்னு தொடர்ச்சியா குரல் எடுத்துட்டு வர்றதை பார்க்க முடியுது. நிறைய பேர்கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆபாச வார்த்தைகள் பயன்பாடு, இந்த முத்த காட்சிகள்னுட்டு பிக் பாஸ் ஒளிபரப்பு எல்லாம் மீறி போறதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா பிலிமா இருந்தா கூட சென்சார்ல ஏ போட்டுட்டாங்கன்னா பசங்களை கூட்டிட்டு போக மாட்டோம். இது வீட்டுல உட்காந்துட்டு குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும் பாக்குறது வந்துட்டு அத்து மீறி போறாங்க இவங்க அப்படின்றதுதான். பிக் பாஸ் தடை சாத்தியம் நினைக்கிறீங்களா? இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
பிக்பாஸ் தடை செய்யணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே நான் எட்டு ஆண்டுகளாகவே சொல்லிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்கும் போதே வந்து கலாச்சார சீரழிவு, இங்க அரைகுறை ஆடைகளோட இளைய சமுதாயத்தினரோட எண்ண ஓட்டத்துல விஷத்தை கலக்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள்.
ஆமா
நீங்க ஏதோ நல்லது இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நல்லது அப்படிங்கிறத ஒரு சின்னதாகவும் அதன் மூலமாக வருகின்ற தீமைகள் அதிகமாகவும் தான் இந்த நிகழ்ச்சியில இருக்கு. அப்படி வந்து தீமைகளை அதிகம் காமிச்சு நல்லதா சொல்லி கொஞ்சோன்னு சொல்லி கொடுக்குற நிகழ்ச்சி தேவையில்லை. என்டர்டைன்மெண்ட் நிறைய இருக்கு, பாடல் இருக்கு, டான்ஸ் இருக்கு, தனித்திறமைகள் இருக்கு, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளே பண்ணலாம், போட்டிகள் வைக்கலாம், எவ்வளவோ இருக்கு. நிறைய நிகழ்ச்சிகள் நாமளும் பார்த்திருக்கோம். ஆனா இது மாதிரியாக ஒரு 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 வீட்டுக்குள்ள நூறு நாள் இவ்வளவு பேரை அடைச்சி வச்சு அவங்களுக்குள்ள உள்ள இதுல மூலமா தான் நம்ம வந்து நாட்டையே சீர்திருத்த போறோம்னு சொல்லி விஜய் டிவி ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறது வந்து வன்மையாகவே கண்டிக்கத்தக்கது.
ஆமா
இதை தடை செய்யறதுங்கிறது சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா மாநில அரசு நினைச்சா சாத்தியம்தான். அவங்க செய்தி தொடர்பு துறை அவங்க வந்து ஏன்னா ஒரு மக்களுடைய நலன் கருதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த மாதிரி பள்ளிகள்ல படிக்கிற மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னா அவங்களோட எண்ண ஓட்டத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் போய் சேரும், அந்த அந்த சேர்றதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன.
ஓகே.
ஏன்னா ஒரு குற்றவாளி அப்படிங்கிறவங்க அப்படியே இமிடியேட்டா உருவாகிறது இல்ல, இந்த சரௌண்டிங்ஸ் தான் அவனை குற்றவாளியா மாத்துது.
ம்.
அந்த சரௌண்டிங்ஸ் அப்படிங்கிறதுல வந்து தேடி போய் ஒரு விஷயத்த பார்த்து அதன் மூலமாக ஒரு கெட்டவனா மாறுறது வேற.
கண்டிப்பா.
தேடாம எந்த வித சிரமமும் இல்லாம நம்ம வீட்டுல உட்காந்துட்டு நம்ம வீட்டு ஹால்ல ஒரு டிவியை போட்டாலே போதும், அங்க வந்து நம்ம சபலம் தட்டுற அளவுக்கோ ஒரு தவறான எண்ணத்தை அவங்களுக்கு எடுத்துட்டு வர அளவுக்கோ ஒரு ஒரு கான்செப்ட் அதுல ஓடிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கிறவங்க கூட கெட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ. கண்டிப்பா.
இது இது இதுல நிறைய பாலியல் குற்றங்கள் அவங்க செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏன் உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத அரசாங்கம் நினைச்சிச்சுன்னா இந்த நிகழ்ச்சியை தடை செய்ய முடியும். தடை செய்யணும், கண்டிப்பா தடை செய்யணுங்கிறது தான் எங்களை போன்றவரோட.
செய்யணும்.
அப்படி இல்லைன்னா நாங்க எப்பவுமே சொல்லுவோம், இது வந்து நீங்க ஒரு விவசாயத்தை நூறு நாள்ல எப்படி செய்யறது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, அல்லது நம்மளுடைய பழமையான ஆஹ் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, இதை பொழுதுபோக்குக்காக பிரபலங்களை வச்சு ஆட சொல்லுங்க. நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து கலைக்கு எதிரானவர்கள் கிடையாது, ஒரு நிகழ்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அப்படிங்கிறது உண்மையாகவே பொழுதை போக்க வேண்டுமே தவிர நஞ்சை கொண்டு போய் ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்க மனசுல ஏற்றக்கூடாது. ஒரு ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும், நீ நான் எப்படி இருக்குமா, அந்த பொண்ணு எப்படி அவங்கள அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசணும், அந்த பொண்ணு எப்படி உடனடியாக முத்த முத்தம் கொடுக்குற அளவுக்கு போக முடியும், ஒரு பெண்ணுக்கு எப்படி இரண்டு காதலர்கள் இருக்கிறது சாதாரணமான விஷயமா, அவ எப்படி பேச முடியும், இப்படி நம்ம எடுத்து சொன்னோம்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பா. ஆ.
இது ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஆஹ் திரு வேல்முருகன் அண்ணன் அவர்கள் சட்டமன்றத்திலுமே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு, இந்த நிகழ்ச்சி வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரி.
ஆ கொண்டு வந்திருக்காரு.
நானும் நானும் அவர்கிட்டயே சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க, நம்ம வந்து போராட்டத்தை கூட நீங்க போராட்டத்துல நானும் அனைத்து மக்கள் அரசு கட்சி சார்பா சேர்ந்துக்கிறேன், நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை தடை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் போராட்டத்தில் ஈடுபட தயாரா இருக்கோம்.
ஓகே. நீங்க சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம், பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படின்றத சொல்லி தரணும்ன்றீங்க. நான் ஒரு ஸ்டெப் மேல போய் இப்ப இந்த சீசன் பிக் பாஸுக்கு வந்துட்டு ஆண்களை எப்படி பார்க்கணும்னு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சும்மா இருக்கிற பசங்களெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ சினிமாக்கள்ல சென்சார் செய்வது போல தொலைக்காட்சி தொடர் சீரியல்கள்லயும் வந்துட்டு சென்சார் செய்ய வேண்டியது அவசியம்னுட்டுன்னு குரல் எழுப்புறத பார்க்க முடியுது. சென்சார் செய்தால் மட்டும் இது போன்ற காட்சிகளோ வார்த்தைகளோ தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்ப சின்ன திரையில நம்ம சென்சார் வேணுங்கிறதையும் நான் வலியுறுத்தி இருக்கேன். நான் ஆரம்ப கட்டத்தில இருந்தே சென்சார் வேணுங்கிறத வலியுறுத்துறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சியில இவ்வளவு மோசமாக இல்லாம ஒரு குறைந்தபட்சம் ரொம்பவே ரெட்டை அர்த்தத்துல பேசுறது, ஆபாசமா பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே வெளிப்படையா புரியுற மாதிரி பேச, இதையாம் எடிட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா சென்சார் அமையும். பட் சென்சார்னால இந்த பிக் பாஸ் வந்து ஒழுங்குபடுத்த முடியுமானா முடியாது. இதோட மெயினே வந்து நீங்க அப்படி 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 சென்சார் வச்சு எடிட் பண்ணோம்னா டோட்டல் ப்ரோக்ராமே எடிட் பண்ணணும்.
ஓகே
ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு பத்து நிமிஷம் தான் அதுல நல்ல கண்டென்ட் இருக்கும், மற்ற நேரம் முழுக்க அது தேவையில்லாத கண்டென்ட் தான் அதுல இருக்கு.
ஓகே ஓகே
அப்ப எடிட் பண்ணும்போது பத்து நிமிஷம் ப்ரோக்ராமா மாறிடும் சென்சார் பண்ணோம்னா. அப்ப இந்த நிகழ்ச்சியையே வேண்டாம்னு சொல்றதுதான் நம்ம சரியானதா இருக்கும்.
ஓகே.
நீங்க இன்னும் நிறைய சின்ன திரை நிகழ்ச்சிகளை நானும் பாக்குறேன், மோசமான சூழ்நிலை தான். இது மட்டும் அல்லாம மற்றும் சில சீரியல்ஸ்லயும் வருது, மற்ற சில தொலைக்காட்சிகளையும் நிகழ்ச்சிகள் வைக்கிறாங்க.
ஆமா, சீரியல்ஸ் எல்லாமே.
அப்படியே ரியாலிட்டி ஷோ மாதிரி பண்ற இடத்துல முதலிரவு காட்சிகள் எல்லாம் காட்டுவது போல பா நடிக்கிறது, இதையெல்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு கலாச்சாரத்தை இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே புரியல.
ஆமா,
ஒரு பணம் இல்ல, டிஆர்பி ரேட்டிங் வேணும், இளைஞர்களை பார்க்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு சின்ன திரை வந்து தள்ளப்பட்டிருக்கிறது வேதனையா இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு புரியல.
கொஞ்ச நாச்சும் சமூக பொறுப்போட இருக்கலாம். சமூக ஏன்னா அவங்க அவர்கள் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு போன்ல எல்லாமே வந்துட்டு எல்லாம் இருக்கு, இப்ப நாங்க காட்டுறதுனாலதான் அவங்க போய் ஏதாவது தப்பு பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க செய்யற தப்புக்கு வந்து காரணங்களை கண்டுபிடிக்கிறாங்களே தவிர, நான் குறிப்பிடுவது போல தேடி போய் பாக்குறது வேற, தேடாம தானே வந்து கிடைக்கிற மாதிரி உங்களோட நிகழ்ச்சிகள் வேற.
ஆமா.
ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கும் போது ஒரு ஒரு முழு குடும்பமா உட்கார்ந்து பார்க்கணும், ஒரு அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மா இப்படி உட்கார்ந்து பார்க்கிற மாதிரியான தரமான நிகழ்ச்சிகளை தான் நீங்க தொலைக்காட்சிகள்ல நீங்க வந்து எடுத்துட்டு வர்றீங்க தவிர, இப்படி தரங்கெட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் கொண்டுட்டு வந்து எப்படி சொல்றது, இதுல நான் நீங்க சொல்ற மாதிரி சென்சார் இருந்தானா அது ஏன்னு போட்டிருக்கோம்.
ம் ம்
இதுல எதுவுமே போடாம எல்லாம் உட்கார்ந்து எல்லாத்தையும் பாரு எல்லாத்தையும் கத்துக்கங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஆமா.
இத நம்ம வன்மையா தடுக்க தொடங்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுல வார இறுதி எபிசோடு ஷூட்டிங்ல வந்துட்டு அந்த ஆடியன்ஸ் எல்லாம் உட்கார்றாங்க இல்லைங்களா, அதுல வந்துட்டு ஒரு பெண்மணி கேக்குறாங்க விஜய் சேதுபதி கிட்ட, ஆஹ் இது ஆஹ் இது இந்த மாதிரி எல்லாம் எயிட்டீன் பிளஸ் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்துட்டு அந்த பதின பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படிங்கிற முறையில அவங்களுக்கே இது குறித்து இந்த இதெல்லாம் வந்துட்டு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு அதெல்லாம் அப்படின்னுட்டுன்னு ஒரு குறைய ஒண்ணு வைக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப கேஷுவலா இவர் என்ன சொல்றாரு விஜய் சேதுபதி, ஆஹ் உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க ரிமோட் உங்க கையில இருக்கு, நீங்க அதை மாத்திக்கலாம், சேனல் மாத்தி பாத்துக்கலாம் அப்படின்றாரு.
ம்.
இது வந்துட்டு ப என்ன சொல்றது, ஒரு போட்டியாளர்கிட்ட வந்துட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. போட்டியாளர்கள்லாம் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள், அது அந்த முறையில வந்துட்டு அவங்களுக்கே இது குறிச்ச விழிப்புணர்வு இருக்க வேணும்னு சொல்றாரு. ஆஹ் இது ரொம்ப என்ன சொல்றது, நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்த விரும்பலன்னும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. ஒரு நிகழ்ச்சியின் தொகுப்பாளரா இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு அதுல நடக்கிற தவறுகளுக்கும் சரிபாதி பொறுப்பேற்க வேண்டியவர் தான் அவரு. ஹாஸ்ட்ன்றவருக்கு இப்ப அவர் தான் வழி நடத்தணும், படகோட்டி அவர் தான். அவரே வந்துட்டு பொறுப்பை தட்டி கழிப்பதை பா பார்க்க முடியுது. இது அவரோட அந்த பதில நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க?
அதாவது விஜய் சேதுபதி அவர்கள்லாம் வந்து எந்த பின்புலமும் இல்லாம இந்த திரைத்துறையில ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. அவருக்கும் தெரியும் அந்த எப்படி வந்து ஒரு துறையில வந்து நம்ம ஷைன் பண்ணணும், அதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு வந்திருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். இருந்தாலும் அவரை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள்ல, மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டு விஜய் சேதுபதி அவர்களுக்குன்னு ஒரு இடத்தை வந்து மக்கள் ஒதுக்குனாங்கல்ல, அந்த இடத்தை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை இப்ப இப்படி நீங்க ஒரு கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றது மூலமா அந்த நிலையிலிருந்து நீங்க கீழே தள்ளப்பட்டுருவீங்க அப்படிங்கிறத நீங்க உணரணும்.
உம் அதுதான்
நீங்க எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவுதான் நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான்.
கண்டிப்பா.
அப்படி இருந்தாலும் நீங்க அதை எப்படி தக்க வச்சுக்க போறீங்க, அதுலயே எப்படி நீங்க சஸ்டைன் பண்ண முடியும், அல்லது அதுல வளர்ச்சி அடையணும். இதுதான் ஒரு கலைஞனுக்கு அழகு. ஒரு கலைஞன் வந்து கண்டிப்பாக அது அந்த கலைஞனாக மக்கள் அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் எடுக்குது. அதுல நீங்க வந்துட்டீங்க. அப்ப நீங்க அடுத்த நிலைக்கு போகணுங்கிறத நோக்கி போகாம அதுல இருந்து கீழே இறங்கணும். உங்களுக்கு அதிகமான சம்பள தொகை கிடைக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த இடத்துல பாக்குறீங்களே தவிர, உங்களுடைய சுயநலத்திற்காக இவ்வளவு நாள் மக்கள் உங்களை ஆதரிச்சதை வீணடிச்சுக்கிறீங்கன்னு தான் நான் பாக்குறேன். நீங்க அதை தட்டி கழிக்காம அதற்கு ஒரு நல்ல பதில் கொடுக்கலாம். நல்ல பதில் கொடுக்கலாம்னா, அதாவது அவர்கள் பண்றது தப்புதான், இதை இனிமே நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மக்களை, ஏன்னா நிறைய பேர் நல்லா ஃபேமிலியா பாக்குற மாதிரியா தான் டிவியை வச்சிருக்கோம்.
உம்
அப்ப நீங்க அதை தான் கன்சிடர் பண்ணணுமே தவிர உங்கள் ஆமா அதை தான் நீங்க கன்சிடர் பண்ணணும்.
ஆமா, ஹால்ல அதுக்கு தானே வைக்கிறோம்.
அப்படி இல்லாம நீங்க முடிஞ்சா ரிமோட்டை வச்சு ஆஃப் பண்ணிக்கிங்க, அஹ் குடிக்கிறவன் குடிப்பான், ஏன் குடிக்கிறான், நீங்க வேணா அஹ் அவன் டாஸ்மாக் ஏன் போறான் அப்படின்னு கேக்குற மாதிரி நாங்க நடத்ததான் செய்வோம். இதுதான் அந்த குடிக்கிறவங்களை பத்தி பேசினாலே ஒரு கேள்வி கேட்பாங்க. அது என்ன கேள்வினா, அது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி.
கண்டிப்பா.
கடை திறந்திருக்குன்னா நாங்க குடிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். ம்.
அது மாதிரி நாங்க இப்படிதான் பேசுவோம், நீ பாரு நீ பார்க்காம போ அப்படிங்கிறது வந்து ஒரு கலைஞனுக்கு அழகு இல்லை. உங்களையே நீங்க வந்து பாக்காதீங்க, அதாவது விஜய் சேதுபதியையே பாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இனிமே நீங்க திரைப்படம் உங்க திரைப்படத்தையும் மக்கள் பார்க்க மாட்டாங்க.
அழகு இல்ல. ஆஹ் அவ்வளவுதான், சிம்பிள் தானே அது.
அவ்வளவுதான். அதுதான் அதைத்தான் அதைத்தான் அவர் விரும்புறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தனிப்பட்ட முறையில நமக்கு எந்த நடிகர் மேலையும் எந்த ஒரு வெறுப்போ வெறுப்போ எதுவும் கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
ஆனா சமூகத்திற்காக அப்படிங்கும் போது எல்லாருமே எனக்கு ஒண்ணுதான். என் பார்வையில சமூகத்திற்காக பேசும்போது அது யாராக இருந்தாலும் ஒண்ணுதான். அது திரு கமலஹாசன் அவர்களா இருந்தாலும் ஒண்ணுதான், திரு விஜய் சேதுபதி அவர்களா இருந்தாலும் ஒண்ணுதான், திரு விஜய் அவர்களா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான். என்னுடைய பார்வை அப்படிங்கிறது சமூக நலனுக்காக வருங்கால சந்ததியினரை இது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு இடத்துல உள்ள நடிகர்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அந்த நிகழ்ச்சியில கூப்பிடுற பர்சன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே கீழ்த்தரமான தன்னுடைய செய்கைகளால பிரபலமானவங்களை போய் கூப்பிட்டு ஒரு வீட்டுக்குள்ள வச்சுட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம்னு சொல்லி நடத்துறதெல்லாம் என்ன விதத்துல, எதற்காக இந்த மாதிரி ஒரு மோசமா நீங்க போயிட்டீங்க?
கண்டிப்பா.
உங்களுக்கு அப்படி வந்து உங்க திறமை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழலுக்கு வரும்போதுதான் இந்த பிக் பாஸ் நடத்துறதுக்கும் வர முடியும், இந்த பிக் பாஸ்க்கு உள்ளேயும் வர முடியும்.
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான திறமையோ உண்மையான திறமை எனக்கு இருக்கு, என்னுடைய முயற்சியில நான் வருவேன் அப்படின்னு நம்பிக்கை உள்ள யாரும் இப்படி ஒரு குறுக்கு வழியை தேர்வு செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
இது ஒரு குறுக்கு வழிதான். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற திரு விஜய் சேதுபதி அவர்களுக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கு கிடைத்த பெயரையும் புகழையும் தேவையில்லாம இழந்துக்காதீங்கிறது என்னுடைய ஒரு கனிவான ஒரு அறிவுரையா கூட வச்சுக்கோங்க. அறிவுரை சொல்லலாம்ல சமூகத்துக்காக, அதனால அறிவுரையா நான் சொல்றேன்.
Okay ma'am. இப்போ பண்ருட்டி எம்எல்ஏ வேல்முருகன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு சட்டமன்றத்துல இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. கலாச்சார சீரழிவுக்கு நிகழ்ச்சி வழிவகுப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கும் அந்த இவிபி செட் பகுதிக்கே போயிட்டு நான் போராடவும் தயாரா இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் போராட அங்க இவிபிக்கு போனால் உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்? அவருக்கு இருக்குங்களா, இல்ல நீங்களும் வந்துட்டு அங்க அவர் கூட ஜாயின் பண்ணி போராட்டம் நடத்த தயாரா இருக்கீங்களா?
நிச்சயமா நான் தயாரா இருப்பேன், நிச்சயமா தயாரா இருப்பேன். நீங்க நீங்க குறிப்பிட்டது போல இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு படி மேல போய் பெண்களால ஆண்களுக்கு பாதிப்பு, ஆண்களால பெண்களுக்கு பாதிப்புன்னு இது ஈக்குவலி இதுல வந்து நம்ம ஒரு பெண்ணா இருந்து மட்டும் பெண்கள் வந்து பெண்கள் சம்பந்தமா பேசாம ஆண்களுக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய பெண்களை தான் அங்க உள்ள வச்சிருக்காங்க. அங்க உள்ள பெண்கள்லாம் அது மாதிரியான பெண்கள் தானே.
ஆமா,
அப்ப அப்படிங்கும் போது கண்டிப்பாகவே இது ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அதை திரு வேல்முருகன் அண்ணன் அவர்களோட சேர்ந்து நம்ம நேரடியா இவிபிசிட்டி கூட போய் நம்ம தடுக்கிறதுக்கு என்னவோ அதை ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணணும்னா பண்ணலாம். ஏன்னா அரசுக்கு அவர் கோரிக்கை வச்சுட்டாரு, அரசு அந்த கோரிக்கையை ஏற்று அதற்கு என்னவோ அடுத்த ஸ்டெப் எடுக்கணும்.
கண்டிப்பா
அப்படி எடுக்கல அப்படின்னா அதற்கான கால அவகாசம் ஒரு ரெண்டு வாரம் கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
அதற்குள்ள அவங்க ஏதாவது பண்ணணும்.
ம்.
அதிகபட்சம் சொல்றேன், மொத்த நிகழ்ச்சியே நூறு நாள் தான். அப்புறம் இந்த ரெண்டு வாரத்துக்குள்ள எதுவும் பண்ணல அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாங்கிறது ஏற்கனவே எனக்கு அண்ணன் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டாங்க. ஆஹ் வேல்முருகன் அவர்கள் போன் செய்து நீங்க வந்து உங்க கட்சி சார்பா எனக்கு ஆதரவு கொடுக்குறேன், இந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டாப் பண்றதுக்குன்னு சொன்னீங்கம்மா, ஆஹ் கண்டிப்பாக நீங்களும் வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்துனாங்க.
ஓகே
நான் அதற்கு முன்னதாகவே நானும் வரேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
ஆமா,
கடைசியா ஒரு கேள்வி மேம். சமீபத்துல உங்களுடைய பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தி முடிச்சிருக்கீங்க. பெண்கள் அதிக அளவுல அந்த நிகழ்வுல கலந்துகிட்டதை பார்க்க முடிஞ்சது. பொதுக்கூட்டத்திற்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு? சட்டமன்ற தேர்தல்ல களம் காணும் திட்டம் இருக்கா உங்களுக்கு? கூட்டணி வாய்ப்புகளை ஆராய்ந்து பார்த்துட்டு வர்றீங்களா?
நிச்சயமா. அதாவது பெண்கள் இவ்வளவு பேர் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவில்லைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா ஏன்னா நான் நிர்வாகிகள் போட்டிருந்தேன், பெண் நிர்வாகிகள் போட்டிருந்தேன். அந்த நிர்வாகிகள் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆஹ்
ஒரு நிகழ்ச்சியை அவங்க முன்னெடுத்து நடத்துறாங்கும் போது எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அவங்க என்ன மாதிரியாக நடத்தினாலும் பரவாயில்ல, அதாவது நான் வந்து ஒரு பெரும் கூட்டம் இருந்தாதான் நான் நிகழ்ச்சி நடத்தணும்னு கிடையாது. அங்க பத்து பேர் இருந்தா கூட அந்த பத்து பேர் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களா இருந்தா போதுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு.
கண்டிப்பா. உம்
அப்ப நான் நான் வந்து ஒரு பெரிய அளவுல வந்து கூட்டத்திற்காக நான் நடத்துற மாதிரி நினைக்கல. ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆயிரக்கணக்கான பெண்கள் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருப்பார்கள்னு நினைக்கல. அதை விட நான் இத்தனை ஒன்பது வருஷமா நான் பல மேடைகள்ல ஏறி இருக்கேன். நான் ஏற்கனவே கட்சிகள்ல இருந்திருக்கேன், பல மேடைகளை பார்த்திருக்கோம். இது மாதிரியான ஒரு ஆடியன்ஸ் இருந்ததை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன சலசலப்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
உம்
நான் பேசி முடித்த பிறகும் அந்த இடத்தை விட்டு எந்திரிக்கவே இல்லை.
Super super.
இன்னும் பேசுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த கூட்டம் அந்த இடத்துலயே அமர்ந்திருந்தது. என்னை வந்து ஆயிரம் பேர் வந்து என் கையை தொட்டு பார்த்துட்டு நல்லா அந்த அன்பை பரிமாறிட்டு அவர்களோட அன்பை அவங்களோட மொழியில அவங்க சொல்லிட்டு போனதை வந்து என்னால நெகிழ்ச்சியான தருணம். நான் அந்த இடத்துலயே சொன்னேன், அரசியல்ல வந்து தேர்தல்ல வெற்றி பெற்றாதான் நாம வெற்றி பெற்றோம்னு கிடையாது. இப்படிப்பட்ட பெண்கள் வந்து என்னுடைய பேச்சை கேட்டு அதற்கு வந்து அவங்க கண்ணீர் விட்டு நீங்க நீங்க உங்களை மாதிரி ஆள் தான் அரசியலுக்கு தேவைன்னு சொல்லி அவங்க மனதிலேருந்து என்கிட்ட பேசினாங்க.
உம்
அந்த இடத்திலேயே நான் தே தேர்தல்ல வெற்றி பெற்றதை விட அதை விட பன்மடங்கு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இன்னமும் இப்ப என்னன்னா அங்க உள்ள பெண்கள் அடுத்து வாங்க, இன்னொரு இடத்துல ரெண்டாயிரம் பேர் வரோம், மூவாயிரம் பேர் வரோம், தன்னிச்சையாக பெண்கள் இன்றைக்கு எழுச்சியாக மாறிட்டாங்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மழை காலத்தினால அடுத்த நிகழ்ச்சியை நாங்க அடுத்த கூட்டம் போட முடியாம இருக்கோம். மழை முடிந்த பிறகு வாரத்துக்கு ரெண்டு நிகழ்ச்சி பொதுக்கூட்டம் போட்டு தமிழகம் முழுவதும் எங்க பார்த்தாலுமே பெண்கள் மத்தியில அரசியல்னா என்ன, அரசியல் எதற்கானது, நாம என்ன விதமா இருந்திருக்கோம், எப்படி மாறணும், எதை தட்டி கேட்க வேண்டும், நம்ம எந்தெந்த இடத்துல ஏமாந்திருக்கோங்கிறத எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஒரு இறை தூதர் மாதிரி நான் என்னை மாத்திக்குவேன். அந்த மாதிரி நான் மக்கள் மத்தியில நான் போகணுங்கிறதான் என்னுடைய நோக்கம். கண்டிப்பாக நான் அதை செய்வேன். ஏன்னா பெண்கள் தான் அரசியல்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
பெண்கள் நினைச்சா ஆட்சி மாற்றம் சுலபமாக கிடைக்கும்.
கண்டிப்பா மேம்.
பெண்கள் பெண்கள் நினைச்சாங்கன்னா ஒரு சரியான தீர்ப்பை வழங்குவாங்க.
ம்
பெண்கள் பெண்கள் தான் எல்லாமே. உண்மையாக சொல்லணும்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கணவர் என்ன சொல்றாங்களோ அதே அந்த சின்னத்துல போய் ஓட்டு போட்டுட்டு வரணுங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அவங்களோட அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதான்.
ஆமா.
அரசியல் தெரியாது தெரியாதுன்னு சொல்லி இன்றளவுமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சதவீதம் பேர் அப்படிதான் இருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா.
ஒரு க கணவரோ அல்லது வளர்ந்த மகனோ இதுக்கு போடுங்கம்மா, இதுக்கு போடு போடுமா அப்படின்னு அந்த ஆண்கள் அந்த வீட்டுல சொல்றதை கேட்கக்கூடிய ஓட்டு போடுற விஷயத்துல பெண்கள் தெரியுது. ஆனா இன்றைக்கு பெண்கள் ஓரளவு தெளிவா இருக்காங்க. நீங்க தலையிடாதீங்க, ஏன் இஷ்டம், எனக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுறேன்னு படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி பெண்கள் இன்னைக்கு கொஞ்சம் தெளிவா இருக்காங்க.
ஓ. ஆமா. போட்டுக்கிறேன். ம்.
இன்னும் அவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்மை போன்றவர்கள், அதாவது பெண்கள், பெண்கள் அரசியலை நன்கு அறிந்தவர்கள், அவர்கள் மத்தியில போய் அவர்களோடு அவர்களாக நம்ம பேச தொடங்கும் போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிறது நம்பிக்கை.
கண்டிப்பா மேம். ஆஹ் பெண்கள் நிறைய பேர் பாக்குறதுல வந்துட்டு ஒரு சந்தோஷம் அப்படின்னாலும் அது உங்களோட பெரிய பலம் அப்படின்றதுதான் நான் அஹ் அப்படிதான் பார்த்தேன். எனக்கே வந்துட்டு அது பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்ற மாதிரி குதிச்ச மாதிரி இருந்தது எனக்கு. ஆஹ் மென்மேலும் வளரணும். இன்னும் இந்த மாதிரி நீங்க கூட்டங்கள் அதிகமா போட்டு நீங்க யாரு அந்த இவ்வளவு நாள் நீங்க எடுத்த அந்த முயற்சிக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சக்சஸ் கிடைக்கணும்ன்றதுதான். ஆஹ் இதுவரை இடம் வலம் நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சகோதரி, மிக்க நன்றி.